பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழ்ந்த வீட்டை தான் பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். சும்மா பார்க்குறேன்.
ரொம்ப கவலையாக போச்சு சங்க இன்றைக்கு. ஒரு வாழ்க்கைன்றது எப்போவுமே நாங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும்ன்றது இல்லை. வணக்கம் ரவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
ஓகே சங்க, இன்றைக்கு என்ன பிளான்?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிறோம்.
ஏன் ஊருக்கு போகிறோம் இன்றைக்கு?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு. ஏன் வீட்டுக்கு?
வீட்டை கொடுக்க போகிறோம்.
ஓகே, வீடு கொடுக்க போகிறோம். என்ன ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயம், வீடு கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் அங்கே போகிறதுக்கு முதல் வந்து வீட்டண்டைக்கு நாங்கள் காலமே சங்கவி வந்து ஒரு சாப்பாடு ஒன்று செய்திருக்கிறோம். ம்
சாப்பிடல, இப்போ வந்து இனிதான் வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட்டு நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா ஊருக்கு போக போகிறோம். ஊருக்கு போயிட்டு எங்களோட வீடு இருக்குது, அது வந்து இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னா போய் உங்களுக்கு காட்டுறோம். என்ன அதோட பார்த்தீங்கன்னா வீடை வந்து சங்கவி கொடுக்க போகிறாவாம். அது என்ன மாதிரியான விஷயம்னு சொல்லி அங்கே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக நாங்களும் போகிறோம் பாரோம் இப்படியே இருந்து கொண்டிருக்கோம். அப்போ சங்கவி ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். நான் சொன்னால் வேணாம் வேணாம் விட சங்கவி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், வீட்டை வந்து கொடுக்க போகிறேன்ட்டு
நான் முடிவெடுக்கவே இல்லை, இவர் அடித்த முடிவு.
கொடுக்க போறேன்னு சொல்லி நானும் ஏன் இப்போ என்ன மாட்டுறீங்க
நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க கொடுக்க போகிறோம்.
என்னண்டு நான் ஒன்று முடிவு எடுக்கல, சங்கவி தான் பார்த்தீங்கன்னா முடிவு எடு.
நானும் முடிவெடுக்கல.
சரி, இப்போ நாங்கள் இப்போ வீட்டை போய் பார்ப்போமே என்ன மாதிரிட்டு.
ம்
இன்றைக்கு மழை வந்து இல்லை, அதனால வந்து இன்றைக்கு ஒழிக்கிறோம். ம் ம்
இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் நாள், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புயல் எல்லாம் இருக்குதான்.
ம்
அதே எதிர்பார்த்துருப்போம் இப்படி வருது புயலுண்டு.
ம் சரி, இப்போ வாங்க, நாங்கள் காலமாக வந்து என்ன ஒரு ஸ்பெஷலான சாப்பாடுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். என்ன காட்டிட்டு அப்படியே வலிக்கிற போகிறோம்.
ம் சாப்பிடுவோம், பசிக்குது.
பசிக்குது. ஓகே, இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு.
என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
ஓ, என்ன இது? ராசவள்ளி கிழங்கு. என்ன நல்ல ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஸ்லைஸா வந்திருக்கு.
இது வந்து விஷ விஷம் பார்த்தீங்கன்னா இது விஷம் கலந்து வச்சிருக்க அப்படியே பர்பிள் கலர் ஆகுது.
விஷங்கலந்து வச்சுக்கிறீங்களா?
ம்
இது என்ன மாதிரி கிடக்கு, நல்லா இருக்குண்ணா.
ம்
அது என்ன நல்ல இறி வந்துட்டு. காலம் எத்தனை மணிக்கு செய்த நீங்க எழும்பி
காலை மணி செய்தது ஏழு மணி ஏழரைக்கு.
செய்தது?
ம்
ஓகே, பாத்தீங்கன்னா நல்ல ஒரு காலமை சாப்பாடு, நல்ல இறுகி வந்திருக்கு. என்ன இது வந்து பிரிச்சுக்க வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பலர் சொல்லியிருக்கேன்.
ம் ம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாளைக்கு ஒரு நாள் கழிச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
என்ன நல்லா இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற துதல் மாதிரி இருக்குது.
ம்
என்ன துதல் மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா துதல் இப்போ இதுக்கு தான் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா இறுகி அப்படி. இப்போ நாங்கள் சாப்பிட போறோம். காலமை சாப்பிட்டு தான் வெளிக்கிட போறோம். காலை சாப்பாட்டோட
இந்த வாசம் வாங்குறதுக்கு என்ன?
நல்ல வாசமா இருக்கு. ம் அது எப்படி இருக்குன்னு எத்தனை பேர் மிஸ் பண்றீங்களோ தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. என்ன எத்தனை பேருக்கு ராசவள்ளி இந்த ராசவள்ளி கிழங்கு பிடிக்கும்னு சொல்லுங்க.
ம்
என்ன இதை வந்து நிறைய வித்தியாசமா செய்யலாம்.
ம் நாங்கள் வந்து இது வந்து ஸ்வீட்டாக செய்திருக்கிறோம்.
ஸ்வீட்டா செய்திருக்கிறேன். ஸ்வீட்டா ஸ்வீட்டா சாப்பிட போறோம். காலை சாப்பாடு எப்படி இருக்கு பிள்ளை?
களவாணி பேர்
அளவான இனிப்பு வந்து போட்டுக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா
எங்கே ப்ரைஸாக திருப்பி அவ இறக்குற நீங்களோ?
ம் என்ன சரி அப்படி ஒன்றும் இல்லை, மசிச்சு நல்லா கரையை விட்டா நல்லா இருக்கும்.
ஆ அது திருப்பி இறக்குறேன்.
என்ன
இனிப்பு மழை இருக்கும்.
அளவா இருக்கு, என்ன நல்லா இருக்குது. நல்லா சத்தான சாப்பாடு காலை மணி நேரத்தில்.
ம்
ம்
இது பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் பால் விட்டுச்சே தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு. தேங்காய் பால்லாம் நிறைய விட்டுருக்கு. அதே மாதிரி நல்லா அவிஞ்சு வந்துருக்கும், நல்லா இருக்கு. எனக்கு சின்ன இந்த ராசவள்ளி கிழங்கு பிடிக்காது. பிறகு ஒரு கட்டத்துக்கு கூட பிறகு தான் இந்த கிழங்குல பிடிக்கும்னு சொல்லாம. ஏன்னா அந்த டேஸ்ட்டை
முதல் சின்ன வயசுலலாம் கீரை கிழங்குகள் எல்லாம் பெரிய அளவில் பிடிக்காது.
ம் உண்மையில சின்ன பிள்ளையில பிடிக்காத உணவுகள் எல்லாம் இப்ப பிடிக்கும்னு சொல்லலாம்.
அப்புறம் பெரிய கிழங்குகள் தான் பிடிக்கும். ஆ
இப்ப என்ன சாப்பாடா பிடிக்காது சொல்லுங்க, விதமிட்டு சொல்ல சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா சின்ன இந்த இனிப்புகள் அதெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராசவள்ளி கிழங்கு முந்தி பிடிக்காது, ஏன்னா நொறு நொறுன்னு இருக்கும். இப்போ நல்ல டேஸ்டா இருக்கு. ம் மக்களை பார்த்தீங்கன்னா வடிவாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு வெளிக்கிட போகிறோம். நாங்கள் வெளிக்கிடுற உடனே பார்த்தீங்கன்னா மழை மப்பு வருது, மழை பெய்ய போதும் போலயும் கிடக்குது. அதோட பார்த்தீங்கன்னா
நாங்கள் வலிக்கிற வலிக்கிறோம்னு யோசிக்க நல்ல வெயில் அடிச்சு கொண்டு
வெயில் எரிச்சிச்சு காலம். இப்போ திடீர்னு பார்த்தா மழை மப்பு வந்துட்டு சரி வெளிக்கிட போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாமான் முக்கியமாக அதோட பார்த்தீங்கன்னா சாப்பாடு.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இல்லை சாமான் எடுத்துக்கொண்டு
இன்றைக்கு சாப்பாடு வந்து கொண்டு வர சமைச்சு அது என்ன சாப்பாடுன்னு சொல்லி அங்கே கொண்டே காட்டுறேன்.
ம் சாப்பிட காட்டுறோம்.
வேணா சாப்பிட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளிக்கிடுறோம். வாங்க இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களோட டெய்லி ஃபேஷன் கடை இருக்குது தான். உடுப்பு கடையில் வந்து ஆஃபர் போய் கொண்டிருக்கு. இந்த முப்பதாம் தேதி மட்டும் ஆஃபர் இருக்குது. போய் அதை யூஸ் பண்ணி வேண்டிக் கொள்ளுங்க. இப்போ நாங்கள் போவைக்க கடைக்கும் போயிட்டு தான் போக போகிறோம். நிறைய பேர் யோசிப்பீங்க கடை வந்து எப்போ திறந்துருக்கும்டா. ஞாயிறு தவிர்த்து மிச்சம் எல்லா நாளும் திறந்திருக்கும். சீசன் டைம்ண்டா எல்லா நாளும் திறந்திருக்கும். நீங்கள் போய் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி வாங்க. அப்படியே கடைக்கு இப்போ ஸ்டாப் போயிட்டு போகலாம். இப்போ நாங்கள் கல்வியங்காட்டு டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ நான் ஆடியபாதன் ரோட்ல இருந்து கல்வியங்காட்டு சந்தியில் இருக்கிறேன். இங்கே டெய்லி ஃபேஷன் எங்கே இருக்குன்னு பல பேரும் கேட்குறீங்க. கல்வியங்காட்டு டவுன்ல இருந்து சரியா இப்படியே பார்த்தீங்கன்னா இருவாழ பக்கமாக ஒரு நூறு மீட்டரில் ஒரு ஆறாவது அஞ்சாவது கடையாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நூறு மீட்டர் தூரம் வருவாங்க. இதுலேருந்து பார்க்க இங்கே வேற போர்டு தெரியும் டெய்லி ஃபேஷன் சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா முஞ்சால ஹராஜ் இருக்குது. அதே மாதிரி எங்கால கேடிஎம் மில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா கடை கடை கடைக்கு வந்துட்டேன் பாருங்க. பாருங்க இதுதான் எங்களோட டெய்லி ஃபேஷன் கடை. இப்போ நான் கடைக்கு முறைக்கா விசிட் பண்ணிட்டு போக போகிறோம். ஆஃபர் போகுதானே, ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறோம். பத்து வீத ஆஃபர். அதே மாதிரி எண்ணூறுரூவா டிஷர்ட் எல்லாம் போய் கொண்டிருக்கேன்.
ம் எண்ணூறுரூவா டிஷர்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் ஆயிரத்தி இருநூறுவாயெல்லாம் போய் கொண்டு.
ம் போய் கொண்டிருக்கு. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து வேணுங்க. முப்பதாம் தேதி மட்டுமே.
ம்
முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னா ஒரு கொஞ்ச நேரத்திலே வெளி மாவட்டத்திலிருந்து புத்தளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் உறவுகள் வந்து நிறைய உடுப்புகள் வந்து எடுத்துக்கொண்டு போயிருந்துச்சுன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிறைய வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் குரூப்பாக வந்து எடுத்துன்னு வரீங்க, எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஆஃபர் வந்து இன்னும் இருக்குது முப்பதாம் தேதி மட்டும். இப்போ நாங்கள் அப்படி காட்டிட்டு அப்படி வீட்டை விളിக்கிற போகிறோம். இப்படியான டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா கொடுக்குறோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்ல ரெண்டிங்கில் போகிற கலர்ஸ்ன்னு சொல்லலாம். இதெல்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா இப்படியான டிஷர்ட் எல்லாமே ரெண்டாயிரம் ரூபா கிட்ட விற்பனை ஆகுது. ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்து கிட்ட விற்பனை ஆகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெவன் லெவன் ஆஃபருக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம் வெறும் எண்ணூறுரூவாக்கு. அதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கருப்பும் எடுத்துக்கொள்ளலாம், அதே மாதிரி இப்படி பச்சையிலும் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல்லாம் வரும். இந்த இப்படியான டிஷர்ட் வந்து இது வந்து மீடியத்தில் இருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது. எவ்வளோ குயிக்காக வரீங்களோ அவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம். வெறும் ஆயிரத்தி இருநூறுவாக்கு இப்படி டிஷர்ட்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸும் வெறும் வெறும் ஆயிரத்தி இருநூறுவாக்கு வந்து கொடுக்குறோம். அதனால ஹை குவாலிட்டியான டிஷர்ட்டும் ஷோர்ட்ஸும். இது பார்த்தீங்கன்னா மீடியத்திலிருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது. ஆனால் எக்ஸல் கட்டிங் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸலுக்கும் சரியான ஒரு பெகி கட்டிங்லாம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் ஆயிரத்தி இருநூறுவாக்கு தரோம். இதில் கலர்ஸ் இருக்குது. மெரூனில் இருக்குது, பச்சையில் இருக்குது, பிளாக்கில் இருக்குது. நீங்கள் விரும்பின கலர்ஸில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு சாம்பிள் எடுக்கிறேன், ஏற்கனவே உங்களுக்கு காட்டின அப்படியே காட்டுறேன். அதே மாதிரி லேடிஸ் இந்த டொப்ஸுகள் எல்லாமே பத்து விதத்தில் போகுது. எல்லாம் வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். லேடிஸ் இந்த டொப்ஸுகள் சட்டைகள் எல்லாமே வந்து நல்ல ஆஃபர் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படியான ஷர்ட் இருக்குது தானே, இப்படியான பாப்கார்ன் ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு தரோம். நல்ல ஹை குவாலிட்டியான ஷர்ட்டுகள். இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சரியாக பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது, எல்லாத்துலேயும் வந்து இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி பட்டர் கலர்லேயும் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. நல்ல ரிச் லுக்கானது. ஒரு கொஞ்சம் பெகியாக தான் பாருங்க. எல்லாமே வந்து பெகியாக விரும்புகிறார்களுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும் பாருங்க. இப்படியான பாப்கார்ன் பைக் ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கடையில் வந்தெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு அதே மாதிரி வந்து நிறைய உறவுகள் வந்து தேடி வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வாங்க இப்படியே வந்து நாங்கள் எங்களோட வீட்டை வந்து வெளிக்கிடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கடையிலிருந்து வெளிக்கிட்டோம். வெளிக்கிட்டு வர்ற நடுவழியில பார்த்தீங்கன்னா மழை பெய்ய தொடங்கிட்டு மழை தூறுது. பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் வீட்டை போயிடுவோம். மழையாத்தான் இருக்கும் புடக்கு வாங்க இதுக்கும் போய் பார்ப்போம். பாருங்க அப்படி மழை வந்து தூறி கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை வந்துட்டோம். வீட்டை பார்த்தீங்கன்னா கள்ளம் வந்துட்டான்.
கிளம்புந்துட்டானா?
இந்த கேமரா சொல்லி கொண்டிருக்கு பாருங்க.
ம், அதே நம்ம அலர்ட் பண்ணி விட்டுக்கிறோம். என்ன இது பார்த்தீங்கன்னா வீடு எப்படி கிடக்குன்னு பாருங்க. என்ன மாதிரி மீன் தொட்டிக்கு எல்லாம் மீன்கள் நிற்கிதா? எல்லாம் கருவாடா போயிருக்கா?
இல்லை நிற்கிறாங்க, பெருசாக வளர்ந்துட்டு.
நல்ல பெருசாக வந்துட்டு மீன்கள் எல்லாம். பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் வீடு கொடுக்குறதால பிரச்சனை இல்லை. என்னடாவே பரமா பராமரிப்பினமே என்ன.
ம்
ம், பார்த்தீங்கன்னா அதோடைய ஓகே. ஏற்கனவே போன முறை நாங்கள் வந்தோம் நாங்களே நீங்கள் அ அடிக்கடி யார் நாங்களா பதவியில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஏற்கனவே கொஞ்சம் ம்
அதில் ம் ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு அடிக்கடி வாரினேன். இடக்கடை தான் வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள். இப்போ நினைப்பினும் நாங்கள் வாரே இல்லைன்ட்டு போன முறை வந்து எல்லாம் துப்புரவாக்கினாங்க.
ம் அதை க்ளீன் பண்ணியிருக்கேன், துப்புரவாக்கிட்டோம் என்ன. அது ஒரு பெரிய ஒரு
புல் எல்லாம் பிடுங்கி, ஏன்னா வந்து மழையின் அப்படியே அந்த புல் அதெல்லாம் கூல முளைச்சிருந்தது.
ம் சரியாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது பெரிய வேலைன்னு சொல்கிறோம் என்ன.
ம்
ஒரு பெரிய வேலையை முடிச்சிட்டோம். என்ன எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க?
சும்மா பார்க்குறேன்.
ரொம்ப கவலையாக போச்சு சங்க வைக்க இன்றைக்கு.
ஏ
வீடை கொடுக்க போகிறோம்னு ஒரு கவலை ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறா. ஏன்னா கவலை மேல் கவலை.
தவறனுக்கு தான் கவலை மேல் கவலை.
ஆனால் இந்த வீடு இந்த சோலை இந்த சோலை என்ன சங்கதி? ஆ, இது எப்படி ஒன்று உருவாக்குறாண்டா கஷ்டம் தான். அப்படி சோலையா இது வேற எங்கட என்ன மரம் இது பிரண்டு பிளப்போது போடாக்குது
அதுதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு முறை வரைக்கும் சொல்கிறேன் வெட்டணும்னு, நீங்கள் ஆனால் கேட்குறீல்ல.
வெட்டணும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட் காய்க்கும் காய்க்கும் பல பேரும் சொல்றீங்க.
ஆ ஆனால் எப்படி சரிஞ்சு விழப்பு விழுந்துன்னா வெடிச்சு உடைஞ்சிடும் இல்லை.
அதுதான் போட உடைஞ்சிடும் என்ன.
ம்
ம் இப்போ வெட்டி விடுவோம் என்ன. இதை மக்களை நீங்களே சொல்லுங்க, அதை வெட்டுவோமா அல்ல இதுக்கு என்ன வழி செய்யலாம்ண்டு என்ன.
ம்
அவ்வளோ இதாக இருக்குது. ஏன்டா அவ்வளோ நல்லா மொத்தமாக தான் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா அப்படி சரிஞ்சு போகுது. அப்படி விழுந்துச்சுன்னா வீட்டுக்கு மேலே விடும்.
விழுவோ.
ம் அதே மாதிரி ஏற்கனவே தேங்காயெல்லாம் போன முறை வந்து பிடுங்கிட்டோம். என்ன பிடுங்கினால பிரச்சனை இல்லை.
ம்
வீட்டை வந்துட்டோம். வீட்டை காட்டிட்டோம்.
வந்து உங்களை நான் சுற்றி காட்டிடு.
என்ன காட்டுறக்கு ஒன்றும் இல்லை. இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணுற வேலைகள் இருக்குது, கொஞ்சம் வேலைகள் இருக்குது, சமையலற வேலைகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் நாங்கள் பார்க்கணும். இதில் வேறு என்ன சங்கவி நீங்கள் சொல்ல போகிறீங்க?
வேறு என்ன சொல்கிறது?
சரி, இந்த வீட்டை கொடுத்துட்டு
வீட்டை பார்த்தீங்கன்னா யாருக்காவது இருக்கு அது கொடுக்கும்.
இருக்க நாங்கள் கொடுக்க போகிறோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளையிலேருந்து நாங்கள் இருக்க கொடுக்குறோம். என்ன
அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இருக்கப்போம்.
இருக்க போகிறோம். அப்படி இல்லாட்டி என்ன அடுத்த முடிவு என்ன முடிவு? இப்படி ஓடி திரிகிறதா? இப்படியே நாங்கள் அங்கே வாடகை விட்டே இருக்கிறோம். இனி அடுத்த பிளான் அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது
அதுதான் பார்த்தீங்கன்னா ஒன்றில் வந்து நாங்கள் வந்து திரும்ப வந்து இந்த வீட்டை வந்து இருக்கணும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து இருக்க கொடுக்கணும்னு இந்த ஒரு முடிவு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எடுத்துருக்கோம்.
கொடுக்கணும் எடுத்துருக்கிறோம்.
கூடுதலாக வந்து நாங்கள் இங்கே இருப்போமோன்னு யோசிக்கிறோம். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து வாடகை வீட்லேயும் கண்ண நாள் இருக்கிற அப்போ அங்கே இல்லாட்டி ஒரு ஒரு வீடு கட்டணும், இல்லாட்டி அங்கே வீடு கட்டணும், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து திரும்ப வந்து இருக்கணும்.
ம் ம் இப்போ இங்கேருந்து நாங்கள் அங்கே மாறி போகணும். அப்படி இல்லாட்டி இங்கே இருக்கணும். தொடர்ச்சியாக ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறது, அதுதான் உண்மை. இப்போ ஒரு என்ன சொல்கிறது, எலி வலை என்ன எலி வலை என்றாலும் தனி வலை வேணும்னு சொல்லுவீணுமா?
அப்படி
அப்படி ஒரு பழமொழி சொல்லுவீங்க, எலி வலை என்றாலும் தனி வலை வேணும்னு அப்படி சொல்லினா இப்போ நாங்கள் அதுக்கிட்ட மாதிரி வாழணும். என்னண்டா ஒரு வாழ்க்கைன்றது எப்போவுமே நாங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும்ன்றது இல்லை, யாருக்குமே அது அப்படி இல்லை. பட் சுவாரஸ்யமே இல்லை.
அப்படின்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது.
இப்போ நாங்கள் நினைச்சது நினைச்சது இன்றைக்கு நடக்கும்டா என்ன சொல்கிறது, சில சில இதுகள் வந்து நடக்காது, அது உண்மை. அதுக்கெல்லாமே ஒரு விதிப்படி நடக்கும்னு சொல்லலாம். எல்லாமே ஒரு நன்மை தீமைன்ட்டு அப்படி மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் ஒரு தட்ட வாழ்க்கைன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் கடையை ரன் ஆகி கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் வந்து போகிற ஒரு பிரச்சனையெல்லாம் நாங்கள் இப்போ அங்கேயே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதான் சங்கவின்ற ஒரு பிளானாக இருக்குது. என்ன அங்கே ஒரு காணி ஒண்டா வேண்டி என்ன சங்கவி
வீடு கட்டணும். அப்படி வீடு அப்படி கட்டையில் அடி வந்து இங்கேயே வந்து இருக்கணும் திரும்ப.
ம் ம் இருக்கணும் திரும்ப. என்ன
பார்த்தீங்கன்னா இந்த வீடு முறை வந்து பழுதா போடும்.
ம் இப்போ நாங்கள் இந்த வீடை வந்து இருக்க கொடுக்க போகிறோம். அப்போ அதனால் பிரச்சனை இல்லை.
சில பேர் நாங்களும் வந்து இருப்போம். சில
இருப்போம். வீடு கொடுக்க போகிறோம்ல சொன்னீங்க, அதையே நான் அப்படி சொன்னீங்க. அப்போ க அரணைக்கு அரணைக்கு போயினா வீடை வந்து நாங்கள் விற்க போகிறோம்ண்டு.
வீடு வேறு யாரும் ம் இல்லை, யாருக்கும் வந்து இருக்க கொடுக்குறோம், அப்படி இல்லாட்டி வந்து நாங்கள் வந்து இருக்கணும்.
நீங்கள் வீடை விற்க போகிறீங்களோ? அப்போ
இதுதான் அந்த நான் இப்படி சொன்னேன்.
இருக்கணும் சொன்னதுக்கான காரணம் என்ன? சரி சரி.
நாங்கள் வந்து திருப்பி இங்கே வந்து இருப்போமோ, அப்போ இருக்கிற நல்லமோ என்னவோன்னு சொல்லி இல்லை எங்களுக்கு வந்து கொமெண்ட்ஸில்
ம் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க மக்களே, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எங்களுக்கு என்ன செய்கிறன்றது ஒரு இதாக தான் இருக்கு.
உங்களுக்கு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
வேணாம், வாடகை வீட்டில் இருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை.
அது நல்லா தான் இருக்கு, அந்த வீடு நல்லா தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல வீடு. அதே மாதிரி எங்களோட தொடர்ச்சியாக ஒரு காலாளமாக நாங்கள் ஒரு இப்படி இருக்கல தானே, இப்போ உங்களுக்கு விளங்கு தானே, தொடர்ச்சியாக வந்து ஒரு நிலை இல்லாமல் இருக்கல அது.
ஆனால் வந்து தொடர்ச்சியாக வந்து அப்படி இருக்கலாம். ம் இந்த நாங்கள் வந்து எங்களை வீட்டில் இருக்கிறோம்னா இன்னும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இப்போ நாங்கள் மரம் பத்து மரத்தை நடலாம், அதே மாதிரி பத்து வேலையில் செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கலாம் என்ன.
ம்
அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் வாடகை வீட்டுக்கும் ஒரு நீங்கள் ஒரு
மட அந்த மிருகங்கள் இதுகள்லாம் வளர்க்கலாம், குருவியல் கிளியல் எல்லாம்.
ம் ம் அதெல்லாம் செய்யலாம்.
அதான் அதுக்கெல்லாம் இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுக்குரிய வித்தியாசம்னு சொல்லிக்கலாம்.
ம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ நாங்கள் அதில் தான் நாங்கள் யோசிக்கிறோம். சரி பார்ப்போம் என்ன மாதிரி வாழ்க்கை இருக்குண்டு. எல்லாருக்கும் ஒரு ஒரு இப்படித்தானே
ம் விரைக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு வந்து சமைச்சு கட்டி கொண்டு வந்தாங்களா, அப்போ அதை வந்து சாப்பிடணும் மதியத்துக்கு.
சாப்பிட்டு நாங்கள் வீட்டு வேலையிலையும் பார்க்க சரி. இப்போ பார்த்தீங்கன்னா
வீட்டு வேலை பார்க்கல, அது மாதிரி மழை வருது, பிறகு வெயில் அடிக்குது.
வெளி வெளி வேலையை ஏற்கனவே நாங்கள் துப்புரவு செய்தபடியோ ஓகே, உள் வேலையாக செய்யணும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி வேலையிலும் இருக்குது, அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. கூடுதல் அப்போ இங்கே வந்தனாலே எனக்கு மீன் தொட்டி வேலை தான் பெரிய வேலையாக இருக்குது. இரண்டாம்
என்ன அவர் தானே கட்டினவர், அவர் தானே அதை பார்க்கணும்.
சங்கவி கட்டைக்கு சொன்னது பத்து தரம் ஐயா இந்த மீன் தொட்டியெல்லாம் கட்டினா நான் தான் பராமரிக்கணும்னு சொல்லி தான் கட்டினது என்ன
நான் எனக்கு மிகுந்த சம்பந்தம் இல்லை. ம் அது உங்களுக்கு வீடியோலேயே உங்களுக்கு ஆதாரம் இருக்கு.
இருக்கு. ஓகே சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை போய் பார்ப்போம்.
ம்
பாருங்க மக்களே, நாங்கள் வந்த உடனே ஒரு கொஞ்ச நேரத்துல எப்படி மழை பெய்யுது பாருங்க. சும்மா ஜோரா மழை பெய்யுது. மழை காலம் தானே, நல்லா இருக்கு பாருங்க. உண்மையிலே இங்க ரசிக்கிற மாதிரி எனக்கு வேற இடங்களை ரசிக்க இல்லாம இருக்கு மழையை. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்கன்னா ஃபுல்லா மரங்கள், அதனால இங்க மழை பெஞ்சா ஒரு நல்ல ஒரு இயற்கையா இருக்கும். இதை பாருங்க, அப்படியே மீன் தொட்டி எல்லாமே நிரம்பி கொண்டிருக்கு. இங்க அப்படியே பாருங்க, ஃபுல்லா கொட்டி கொண்டிருக்குப்பா மழை. சங்கவி இன்றைக்கும் அதோட கவலையாக தான் இருக்கிறா. சங்கவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனாக தான் இருக்கிறான்னு சொல்லலாம். ஓகே, சங்கவின் ஆசையை நிறைவேற்றுவோமா இல்லையான்னு பார்ப்போம். என்ன சங்கவி?
ம்
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலி வந்து ஒரு பயணத்தோட முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கடைக்கும் போயிட்டு வந்தோம். இன்றைக்கு டே லைஃப் அப்படியே காட்டியிருக்கோம் என்ன,
ம் இந்த நாங்கள் என்னென்ன செஞ்ச நாங்கன்றது வந்து
இந்த நாளில் வந்து என்னென்ன செஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வீடு துப்புராக்கிற வேலை அப்படி அதுகளோட சேர்த்து இப்படி இன்றைய நாள் போகும்னு நினைக்கிறேன்.
ம்
அதே மாதிரி எங்களோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.